தமிழக பள்ளிகளில் நாளுக்கு நாள் வன்முறை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரம் அப்படின்ற இடத்துல Arignar Anna model higher secondary school இருக்கு. இந்த ஸ்கூல்ல ரொம்ப நாளாவே பதினோராவது படிக்கிறவனுங்களும் பன்னெண்டாவது படிக்கிறவனுங்களும் சீனியர் ஜூனியர் சண்டை போட்டு இருந்திருக்கானுங்க. இதுல உச்சகட்டமா கடந்த செப்டம்பர் மாதம் இந்த ரெண்டு தரப்புமே பயங்கரமா ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே சண்டை போட்டு இருந்திருக்கானுங்க. இதுல போலீஸ் எல்லாம் வேற இன்வால்வ் ஆகி அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம ஒரு வார்னிங் கொடுத்து அனுப்பி விட்டுருக்கானுங்க. இருந்தாலும் அதுக்கு அடுத்துமே இந்த ரெண்டு தரப்பும் சண்டை போட்டுட்டே இருந்திருக்கானுங்க. அதன் உச்சகட்டமாக ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற கவியரசன் அப்படின்ற பையன் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்திருக்கான். அவன் பின்னாடியே வந்த பதினோராவது வகுப்பு படிக்கிற பதினைந்து மாணவர்கள் அந்த பையனை கட்டையாலேயே தாக்கியிருக்காங்க. மண்டையிலேயே பலமா தாக்கப்பட்டு அந்த பையனை அந்த இடத்துல போட்டு இவனுங்க எல்லாம் ஓடி இருந்திருக்கானுங்க. பாதிக்கப்பட்ட அந்த பையனை உடனடியாக ஒரு தனியார் ஆஸ்பத்திரி கொண்டு போயிருந்திருக்கானுங்க. அங்கதான் தெரிஞ்சிருக்கு அந்த பையனுடைய மூளையிலிருந்து ரத்த கசிவு ஏற்பட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய உடல்நிலையும் கவலைக்கிடமா போயிட்டு இருக்கும்போது அவனை அரசு மருத்துவமனையில சேர்த்திருந்திருக்கானுங்க. அங்க டாக்டர்ஸ் எவ்வளவு முயன்றுமே இன்னைக்கு காலையில் ரெண்டரை மணிக்கு அந்த பையன் இறந்து போயிட்டான். இதற்கடுத்து பட்டீஸ்வரம் போலீஸ் இந்த பதினஞ்சு பேரையும் கைது பண்ணி அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் போட்டிருந்தாங்க. அதை இப்போ மர்டர் கேஸாவே மாத்தி இப்போ அவங்கள சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. கடந்த சில வருடங்களாகவே நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஸ்கூல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. இப்பெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதே ஜாதி பிரச்சனை, சீனியர் ஜூனியர் பிரச்சனைன்னு சொல்லி கொலை பண்ற லெவலுக்கு போயிட்டு இருக்கானுங்க. ஒரு காலத்துலாம் நம்ம நாடு முன்னேறதுக்கு ஸ்கூல்ல இருந்து தான் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வருவாங்க. இப்பெல்லாம் கூலிப்படைக்கு ஆள் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, டைரக்டா ஸ்கூல்ல போய் ஹையர் பண்ணிடலாம் போல. மொத வாட்டியே இவனுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது லாக்அப்ல தூக்கி போய் வச்சு செஞ்சிருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பானுங்களா? அப்படியே போச்சுன்னா தமிழ்நாடு கூடிய விரைவில் சுடுகாடு தான்.